நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? அப்படிதான் சொன்னவன். நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? உங்க
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செவன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசையெல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பாடிட்டிங்.
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சம் அச்சம் அச்சச்சோ உச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
ஏ கொலை கொலையா முந்திரிக்கா திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா தூக்கம் போதும் எந்திரிப்பா. பாலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருப்பா. நாக் நாக் யாருது பாக் பாக் பேயுது டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போடுது. ஆட்டம் கூடுது அட்ரினலின் ஏறுது அசாத ஆட்டத்துல ஆட்டம் பாம்பு போடுது.
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சம் அச்சம் அச்சச்சோ உச்சமுள்ள மச்சமெல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ. அன்னபல்லை கண்டோரி எல்லாம் நம்ம ஃபாரின் விங். அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் செய்வேன் ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். ஆசைக்கென்ன ஆடிட்டிங், எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, கல்லாரைக்கு பாடினா. கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவிலுக்கிட்டு டீசென்ட்னு தள்ளி நிக்காத. WhatsAppல ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ
அச்சச்சோ அச்சச்சோ பத்திக்கிச்சோ.
அச்சோ அச்சோ அச்சச்சோ
ரைட், வணக்கம். தமிழ் கதைப்பீங்களா? ஆ, என்ன பேர் தங்கச்சிக்கு? மிதுர்ஷா. தம்பிக்கு? ஆ, தருண். தருண் அண்ட் மிதுஷா. என்ன சரி, என்ன விசேஷம் இன்றைக்கு வீட்டில்? என்ன ஃபங்க்ஷன் இன்றைக்கு? உங்களோட பிறந்த நாள் என்ன? சரி, எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு உங்களுக்கு? ஃபிஃப்டீன். தருணுக்கு எத்தனையாவது? தேர்ட்டீன். என்ன சரி, அப்ப உங்களோட ஃபிஃப்டீன், தருணுக்கு தேர்ட்டீன். என்ன சரி, உங்களோட பிறந்த நாளை வந்து இன்றைக்கு சொந்தக்காரர் எல்லாரையும் அழைச்சி கேக்கெல்லாம் கட் பண்ணி கிராண்டா செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. என்ன சரி, உங்களோட பர்த்டேன்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய இந்த பர்த்டே வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து என்ன இன்றைக்கு ரெண்டு பேருக்குமே முழுமையாக கொடுத்து உங்களை இன்றைக்கு ரொம்பவே ஹாப்பியாக்குறதோட என்ன ஹாப்பியாக்குறதோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில கொடுத்து உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கிஃப்டா கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். என்ன ஆ ரைட், என்ன கிஃப்ட் எல்லாம் மிக்கி மினி கொண்டு வந்து தந்துச்சினோம்?
ஃப்ளவர் பொக்கே வந்திருக்கு. அதோட ரெண்டு பேருக்கும் என்ன டெடி பியர் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். ரெண்டு பேர்ட்டையும் கொடுத்து அவங்களோட பர்த்டே வாழ்த்தையும் வந்து சொல்லிட்டு வரட்டாமன்னு சொல்லி என்ன ரைட். அதோட வந்து இன்னும் ஸ்பெஷலா நிறைய காசு எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. ரெண்டு பேர்கிட்டையுமே கொடுத்துட்டு வரட்டுமான்னு சொல்லி அது தருணுக்கு இது ரைட் ரைட். நீங்க இதை வாங்கிக்கொள்ளுங்க. ரைட். என்ன அதாச்சும் குபேரனும் லக்ஷ்மியும் வந்து காசோட வந்திருக்கணும். அவையிலையும் வந்து உங்கள்ட்ட கொடுத்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வரட்டாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். என்ன ஹாப்பி அவங்களுக்கு இந்த மாதிரி வந்தது? ஆ ரைட். அப்ப யார் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பிடுவோம்னு சொல்லி கெஸ் பண்ணி சொல்லுங்க பாப்போம், யாரா இருக்கு? ஆ அப்பாவா? அப்பா இங்க நிக்கிறாரு. அப்பா இங்க நிக்கிறார். அப்பா இங்க நின்னு இப்படி செஞ்சிருப்பாரா?
Oh, mommy, mom, mommy.
மாமா மாமி என்ன பேர் அவைகளுக்கு?
தெரியாது.
தெரியாதா? ரைட். ஆ சரி, மாமியும் மாமாவும் கொடுக்கல, வேற ஒரு ஆள் கொடுத்து அனுப்பியிருக்கணும். இன்றைக்கு உங்களோட பர்த்டே ஆகும்னு சொல்லி ஆ பர்த்டே ஆகும்னு சொல்லி அவங்களால உங்களோட பர்த்டேக்கு வேற எல்லாம் போயிட்டு தான். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து எங்கள்கிட்ட வாழ்த்தையும் சொல்லிட்டு வாங்குவோன்னு சொல்லி ஒரு ஆட்களை அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா? இன்றைக்கு பிறந்த நாள்னு சொல்லி எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்களா? பர்த்டேக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடணும். விஷ் பண்ணாம யாராச்சும் இருக்கிறாங்களா? சில கிஃப்ட் அனுப்பிட்டு விஷ் பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம்.
தெரியாது.
ஆ தெரியாது.
தெரியல.
ஆ இதுக்கு நிக்கிறார்கள் யாராச்சும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் அனுப்பாங்களா? அவையில் சொன்னவன் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்கட பேர் தான் சொல்லி வினம்னு சொன்னது. ஆ தருண் கெஸ் பண்ணேலுமா?
No. அம்மா.
அம்மாவா? ஆ அம்மா அங்க நிக்கிறா
வீட்டா இல்ல வரல.
வீட்டை. அம்மா அங்க இங்க நிக்கிறாவா? அப்ப அம்மா சில சர்ப்ரைஸ் பண்ணிருப்பாவா அவங்களோட பர்த்டேன்னு சொல்லி? சான்ஸ் இருக்கா?
Yeah.
ஆ யா ஆனா அம்மாவும் கொடுக்கல. வேறு ஒரு ஆள் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். ரெண்டு பேரையும் ஹாப்பி ஆக்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கணும் அவனு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறோம். சொன்னவன் நீங்க டப்புன்னு தாங்க பேரை சொல்லுவீங்களான்னு சொல்லி சொன்னவன். ஆ யாரு எனக்கு சொன்னீங்க தான் சொல்லுவேன் சரியா பிள்ளையாண்டு
No, you said it. தெரியாது.
தெரியாது. ஆ ரைட். ஏன்னா அதாச்சும் இன்னொரு விஷயம் சொன்னவ, நீங்க கொடுத்துட்டு கேளுங்கோ, எங்களை பேர் ரெண்டு பேரும் சரியா கெஸ் பண்ணி சொல்லலையேன்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் கொட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டா. நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா?
இல்ல.
அப்படிதான் சொன்னவன். நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? உங்களை ஒரு பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு யாருன்னு சொல்லி சொல்லட்டாமன்னு சொல்லியிருக்கிறோம். தருண் அக்கா பாட்டு படிப்பாவா? ஆ சொன்னவன் நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா, டான்ஸ் பண்ணுவீங்களா அப்படிலாம் சொன்னது.
No, because he said happy birthday.
சரி யாருன்னு சொல்லி பாப்போமா? ஆ நீங்க கெஸ் பண்ணுவீங்களா? ஆ சித்தப்பா. என்ன பேர் சித்தப்பாக்கு?
Kapilan.
Kabilan. எங்க இருக்கிறார்?
London.
London. இல்லையே சித்தப்பா கொடுக்கல. ஆ அவைகளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமான்னு சொல்லி அனுப்பினார். அப்பாட்ட கேக்குறீங்களா? அப்பா கெஸ் பண்ணலுமா?
Anujan.
ஆ இன்றைக்கு உங்களோட ம யாரு?
Anujan.
Anjana.
அண்ணாவா?
Oh.
இல்லையே, அண்ணாவும் கொடுக்கல.
Mommy?
ஆ சரி, அங்கிள் கெஸ், நீங்க கெஸ் பண்ணிடலுமா? ஆ
Yeah, Appa, Appa didn't even happening. No, he definitely, because he still stood outside the
right, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போம் என்ன? சரி, அதாச்சும் இன்றைக்கு உங்கள்ட ரெண்டு பேர்ட்டையும் பிறந்த நாள் என்ன? அதாச்சும் மிதுசா தருண் என்ன? சரி, உங்க ரெண்டு பேர்ட்ட பிறந்த நாள்னு சொல்லியும் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம். இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையாம என்ன? ஏன்னு சொன்னா அவியல் ரொம்ப தூரத்துல இருக்கிறாம். தூரத்துல இருந்தாலும் அவங்களோட பர்த்டே வாழ்த்தும் அன்பும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா சேரணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா நாலு பேர்ட்ட பேர் வந்திருக்கு. அதாச்சும் யூகேல இருந்தா வந்திருக்குது. எனக்கு கெஸ் பண்ணிடுமா?
Oh, No. Yeah. I don't know.
ஆ சரி, நான் சொல்லட்டுமா? ரைட், என்ன யூகேல இருந்தா வந்திருக்குது. யார் கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்கன்னு சொன்னா மாமாவும் அவங்களோட சேர்ந்து மாமியும்.
What I said?
ரைட், என்ன ரெண்டு பேர்ட்ட பேர் வந்திருக்கு, அனுஜன் அபினேஷ்.
I don't know.
ஆ நீங்க முதல்ல சொல்லிட்டீங்க என்ன? சரி, கொஞ்சம் உங்களை குழப்பி கேட்டு பார்க்க சொல்லி சொன்னவையா? அதாச்சும் மாமாவும் மாமியும் மற்ற ரெண்டு பேரும் யார்?
Anujan.
யார் அவங்க உங்களுக்கு?
Uh,
மச்சான் ஏன்னா? சரி, அப்ப ஹாப்பியா?
oh.
ஆ அப்ப அவங்க தான் வந்து இன்றைக்கு உங்களோட பர்த்டேயாம். ஸோ இந்த மாதிரி சின்ன கிஃப்டை கொடுத்து ரெண்டு பேரையும் ஹாப்பி ஆக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பினவு. சந்தோஷம் தானே? என்ன சொல்ல போறீங்க மச்சான் மாமா மாமிக்கு? ஆ thank you மட்டும்தான். ரைட், அப்ப நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். மாமா மாமி அவங்களோட சேர்ந்து மச்சானாக்கள் என்ன ரெண்டு பேருமே ஆசைப்படுறாங்க நீங்க வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி லைஃப்ல எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி என்ன நீங்க நல்லா லைஃப்ல ஹாப்பியாகவும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஓகே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூவா.